வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு பதில் கோவையின் புதிய பொறுப்பு அமைச்சர் யார் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன senthil balaji. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கரூர் மாவட்ட அமைச்சராகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் இருந்த senthil balaji அவர்கள் அண்மையில் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
அதே
அதேபோல் விழுப்புரம் மாவட்ட அமைச்சராக இருந்த ponmudi அவர்களும் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
இதனால்
இதனால் இந்த மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர் யார் என்ற கேள்வி தற்போது திமுக வட்டாரங்களில் தீவிரமாக பேசப்பட்டு வருகிறது.
அதன்படி
அதன்படி திமுக ஆட்சியின் ஆரம்பத்தில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு ponmudi மற்றும் செஞ்சி மஸ்தான் என இரண்டு அமைச்சர்கள் இருந்தனர்.
ஆனால்
இப்போது அமைச்சரவை பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டமாக விழுப்புரம் மாறியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் ஏழு தொகுதிகள் உள்ளது. இதனால் இந்த மாவட்டத்திற்கு கண்டிப்பாக பொறுப்பு அமைச்சர் நியமிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது.
அந்த
அந்த வகையில் விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக e v velu அல்லது k n nehru ஆகிய இருவரில் ஒருவரை நியமிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது அமைச்சர் e v velu அவர்கள் ஏற்கனவே திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார்.
இந்த நிலையில்
நிலையில் விழுப்புரத்தையும் அவரிடம் கொடுத்தால் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என அவர் வலம் வர ஏதுவாக இருக்கும்.
அதேபோல்
அதேபோல் தற்போது நெல்லை பொறுப்பு அமைச்சராக இருக்கும் k n nehru அவர்கள் திருச்சியிலிருந்து நெல்லை சென்று வருவதற்கே நேரம் சரியாக இருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் k n nehru அவர்களால் சென்னை, திருச்சி, நெல்லை என அலைய முடியவில்லை.
இதனால்
இதனால் மீண்டும் நெல்லைக்கு தங்கம் தென்னரசு அவர்களை பொறுப்பு அமைச்சராக்கிவிட்டு k n nehru அவர்களை விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கலாமா என்ற ஆலோசனையிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்.
அதாவது
அதாவது விழுப்புரம் திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் வழியில்தான் உள்ளது. எனவே k n nehru அவர்களால் விழுப்புரம் மாவட்டத்தில் கூடுதல் கவனம் செலுத்த முடியும்.
இதனால்
இதனால் k n nehru அவர்களை நெல்லை பொறுப்பு அமைச்சரிலிருந்து விடுவித்து விழுப்புரத்திற்கு நியமிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே senthil balaji அவர்களும் தற்போது தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதால் மாவட்டத்திற்கும் யார் பொறுப்பமைச்சர் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
covai மாவட்டத்திற்கும்
இப்படிப்பட்ட நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல் ஒன்று senthil balaji அவர்களை நெகிழ வைத்ததாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது senthil balaji அவர்கள் சிறையில் இருந்தபோது கோவை மாவட்ட பொறுப்பமைச்சராக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அதே சமயம் senthil balaji அவர்கள் சிறையில் இருந்த போதும் அவரது சொந்த மாவட்டமான கரூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சர் என யாரும் நியமிக்கப்படவில்லை.
அதே சமயம் அப்படி
அப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்தை செந்தில் பாலாஜியின் சொந்த மாவட்டத்திற்கு கொடுத்திருந்தார் முதலமைச்சர் stalin.
senthil balaji
balaji அவர்கள் சிறையில் இருந்த போதே அப்படி என்றால் அவர் தற்போது வெளியே இருக்கும் நிலையில் கரூருக்கென பொறுப்பமைச்சர் யாரும் நியமிக்கப்பட வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது.
அதேபோல்
அதேபோல் இந்த முறை senthil balaji அவர்கள் வெளியே இருப்பதால் கோவை மாவட்டத்திற்கும் பொறுப்பமைச்சர் நியமிக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த முடிவு senthil balaji அவர்களை நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் senthil balaji அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்துள்ளார் என்பது புலப்படுகிறது. ponmudi அவர்களிடத்திற்கு புதிய பொறுப்பமைச்சர் நியமிக்க தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களிடத்திற்கு செந்தில் பாலாஜிக்கே மீண்டும் முழு சுதந்திரம் கொடுக்க முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.